இந்தியாவிற்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் இடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் இந்த ஆண்டு இறுதிக்குள் நிறைவடையும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவு அமைச்சரின் செயலாளர் தன்மேலால், இந்த பேச்சுவார்த்தையில் மத்திய அமைச்சர்கள் மற்றும் இணையமைச்சர்கள் இருபது பேர் ஈடுபட்டு விவாதித்து வருவதாக தெரிவித்தார். வர்த்தகம், டிஜிட்டல் பசுமை தொழில்நுட்பம், எரிசக்தி, சுற்றுச்சூழல் மற்றும் குழுவினரின் இந்திய பயணம் முன்னெப்போதும் நிகழ்ந்திராத சாதனை பயணம் என்று குறிப்பிட்ட அவர், ஐரோப்பா கண்டத்திற்கு வெளியே அந்த குழுவினர் பயணம் மேற்கொள்வது இதுவே முதன்முறை என்று தெரிவித்தார். ஐரோப்பிய யூனியன் தலைவருடன் பிரதமர் narendramodi நடத்திய பேச்சுவார்த்தையில் முக்கிய அம்சமாக தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இடம்பெற்றதாக வெளியுறவு அமைச்சக செயலாளர் தெரிவித்தார். அதிநவீன தொழில்நுட்பங்கள் போர்க்களத்தில் புதிய பரிமாணங்களை உருவாக்குகின்றன என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியிருக்கிறார். ஹைதராபாத்தில் உள்ள கச்சிபவுலி மைதானத்தில் நடைபெற்ற தேசிய அறிவியல் தின கொண்டாட்டத்தில் மாணவர்களிடையே உரையாற்றிய அவர், அண்மை காலங்களில் போர் முறைகள் மாறியுள்ளன என்றும் அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதால் உயிர் சேதம் மற்றும் கணிக்க முடியாத நிலை உருவாகியிருப்பதாகவும் தெரிவித்தார். பாரம்பரிய வழிமுறைகளை தாண்டிய போர் நடைமுறைகள் மிகவும் அபாயகரமானவையாக மாறியுள்ளன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய நிலையில் போர் என்பது வன்பொருளை விடுத்து மென்பொருள் சார்ந்ததாக தொடர்ந்து மாறி வருகிறது என்று அமைச்சர் குறிப்பிட்டார். நமது ராணுவம் வலிமையானதாகவும் சவாலான காலங்களில் பாதுகாப்பானதாகவும் இருக்க வேண்டுமானால் நமது இளைஞர்கள் தொழில்நுட்பங்களில் பயிற்சி பெற வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். உத்தரகாண்ட் மாநிலம் சமோலி மாவட்டத்தில் இந்தியா திபெத் எல்லையில் உள்ள மனா என்ற கிராமத்தில் ஏற்பட்ட பனிச்சரிவில் ஐம்பத்தி ஏழு தொழிலாளர்கள் சிக்கியிருந்தனர். அவர்களில் பதினாறு பேர் மீட்கப்பட்ட நிலையில் நாற்பத்தோரு பேரை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்ட தொழிலாளர்கள் மனா அருகில் உள்ள ராணுவ முகாமிற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். பத்ரிநாத் தாமில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த விபத்து நடைபெற்றுள்ளது. சாலை அமைக்கும் பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போது திடீரென பனிப்பாறைகள் சரிந்து அவர்கள் மீது விழுந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. மாநில பேரிடர் மீட்புக் குழு, தேசிய பேரிடர் மீட்புக் குழு, மாவட்ட நிர்வாகம், இந்தோ திபெத் எல்லை போலீஸ் ஆகியவை மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளன. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு உலகிலேயே அனைத்து துறைகளிலும் முன்னேறிய நாடாக இந்தியா இருக்கும் என்று ஆளுநர் ஆர் என் ரவி கூறியுள்ளார். பாளையங்கோட்டையில் நடைபெற்ற மதன் மோகன் மாளவியா வித்யா கேந்திரா பள்ளிகளில் முப்பத்து மூன்றாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட அவர் உரையாற்றுகையில், ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் மக்கள் கடுமையாக துன்புறுத்தப்பட்டதுடன் நமது கலாச்சாரம், பண்பாடு ஆகியவையும் சிதைக்கப்பட்டதாக தெரிவித்தார். நமது கல்வி முறை அழிக்கப்பட்டு ஐரோப்பிய கல்வி முறையை ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்ததாக தெரிவித்த அவர், நாடு சுதந்திரமடைந்த பின்னரும் அதே கல்வி முறை பின்பற்றப்பட்டு வருவதாக கூறினார். நாடு சுதந்திரமடைந்து நூறு ஆண்டுகள் ஆகும்போது உலகிற்கு வழிகாட்டியாக இந்தியா திகழும் என்றும், அந்த நிலையில் மாணவர்கள் உயர்ந்த இடத்தில் இருப்பார்கள் என்றும் அவர் கூறினார்.
திமுக அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் குறுநில மன்னர்கள் போல் செயல்படுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சமூக ஊடக தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், திமுக தருமபுரி கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் தர்மசெல்வன், மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் உட்பட ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் மிரட்டல் விடுத்ததாக குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற மிரட்டல்கள் திமுகவினரால் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். திமுகவினர் அரசு அதிகாரிகளை மிரட்டி தங்கள் ஏவலுக்கு அடிபணிய வைப்பது கடும் கண்டனத்திற்குரியது என்று கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி, ஆட்சியரையே மிரட்ட துணிந்தவர்கள் சாமானிய மக்களை எத்தகைய இன்னலுக்கு ஆளாக்குவார்கள் என்பதை நினைத்து பார்க்கக்கூட முடியவில்லை என்று தெரிவித்துள்ளார். வடகிழக்கு ஜப்பானில் உள்ள இவாட் மாகாணத்தின் கடலோர நகரமான ஒஃபுனாடாவில் காட்டுத்தீ பரவி வருகிறது. தீ விபத்து காரணமாக மூவாயிரத்து முன்னூறு பேர் அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். குறைந்தது எண்பத்து நான்கு வீடுகள் மற்றும் பிற கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். சில பகுதிகளில் இன்னும் சேதம் உறுதி செய்யப்படவில்லை என்றும் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். பாகிஸ்தானின் கைபர் பக்துன்க்வா மசூதியில் நடத்தப்பட்ட குண்டுவெடிப்பு தாக்குதலில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். வடமேற்கு பாகிஸ்தானின் கைபர் பக்துன்க்வா மாகாணம் அக்கோரா கட்டக் மாவட்டத்தில் உள்ள ஒரு மசூதியில் இன்று குண்டுவெடிப்பு தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் மசூதியில் வழிபாடு நடத்திய ஐந்து பேர் உயிரிழந்தனர். மேலும் பத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். ரமலான் நோன்பு தொடங்கவிருக்கும் நேரத்தில் மசூதியில் குண்டுவெடிப்பு நடத்தப்பட்டது பாகிஸ்தானில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு இதுவரையில் எந்த பயங்கரவாத அமைப்பினரும் பொறுப்பேற்கவில்லை என்று காவல்துறை அதிகாரிகள் கூறுகின்றனர்.